நடிகர் விஜய் நடிப்பில் இயக்குனர் venkatprabhu இயக்கியிருக்கக்கூடிய தி goat திரைப்படம் இன்று உலகம் முழுவதும் வெளியாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் சுமார் 700 திரையரங்குகளில் தி goat திரைப்படம் இன்று இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசு சிறப்பு காட்சிக்கு அனுமதி வழங்கியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் முதல் காட்சி இன்று காலை 9 மணிக்கு நெல்லை மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த நெல்லை ராம் திரையரங்கில் வந்து விஜய் ரசிகர்கள் அதிக அளவில் தற்பொழுது அதாவது இந்த தியேட்டருக்கு படையெடுத்து வருகிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால் நடிகர் விஜய் அரசியல் பிரவேசம் அறிவித்த பிறகு இந்த திரைப்படம் வெளியாகக்கூடிய இந்த சூழலில் தற்பொழுது தியேட்டரை முழுக்க சுற்றி வைத்திருக்கக்கூடிய இந்த பிளெக்ஸ் பேனர்களும் வரவேற்பு பதாகைகளும் அரசியல் வசனங்கள் இடம்பெற்றுள்ள விஷயம் வந்து முக்கிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. மேலும் செண்டை மேளம், வான வேடிக்கை, டிஜே என்று தற்பொழுது இந்த தியேட்டர் வளாகம் முழுவதும் ரசிகர்கள் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சி நம்மால் இங்கே காண முடிகிறது. மேலும் வந்து ஒவ்வொரு திரைப்படம் வெளியாகும் போதும் விஜய திரைப்படம் வெளியாகும் பொழுதும் இந்த ராம் திரையரங்கு வந்து அதிக அளவில் ரசிகர்கள் கொண்டாடுவது வழக்கம். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் திருநெல்வேலி, இந்த தென்காசி, தூத்துக்குடி ஆகிய தென் மாவட்டங்களைச் சேர்ந்த விஜய் ரசிகர்கள் மன்றத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பெரும்பாலும் இந்த தியேட்டரில் உற்சாகத்தில் ஈடுபடுவது வழக்கம். தற்பொழுது இந்த சிறப்பு காட்சிக்கு போலீசார் அனுமதி வழங்கியிருக்கக்கூடிய சூழலில் நெல்லை மாநகர காவல்துறை ஆணையரின் உத்தரவின் பேரில் நெல்லை சந்திப்பு போலீசார் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் தியேட்டர் முழுவதும் தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். நிவேதிதா.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சரவணகுமார்.